Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை சடனாக வந்து சீரியலை விட்டு விலகுனாங்க. அப்புறம் மூவியில் நடிக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்போ பார்த்தா மறுபடியும் சீரியலுக்கே என்ட்ரி கொடுக்குறாங்க போல இருக்குது. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பிக்கை போஸ்ட் பண்ணி 2 டேஸாக நைட் ஷூட் வந்து போயிட்டுருக்கான். விகடகவி அப்படின்னு சொல்லி ZEE5 தெலுங்குல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க. சீக்கிரமாகவே அந்த லுக்கு எல்லாமே வந்து ரிவீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி, அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்கோப் இருக்க மாதிரியான ஒரு கேரக்டரும் அவங்க நடிக்கிற அந்த ஒரு கேரக்டர் என்ன ரோல் அப்படின்னா கௌரிமா அப்படின்ற மாதிரி ஒரு ரோலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. டைரக்டருக்கும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. இது ஜீ தெலுங்குல சீரியல் தானா இல்லை வெப் சீரிஸ் மாதிரி ஏதாவதா என்ன அப்படின்னு தெரியல, இல்லை மூவி மாதிரி ஏதாவதுனாலும் தெரியல எனக்கு. ஆனால் சீரியலாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரம்யாவை இதுக்கு முன்னாடி நம்மளோட ரோஜா சீரியலில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்மளோட விஜய் டிவியில் மோதலும் காதலும் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோவோட அக்கா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. பண்ணிட்டு இருந்தப்பயே அவங்க ஒரு மூவி பண்ணுறதால சீரியலை விட்டு விலகுனாங்க. அந்த மூவி கூட ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்க மாதிரியான ஒரு கேரக்டரில் மறுபடியும் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க ரம்யா. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இது ஜீ தெலுங்குல வந்து சீரியல் பண்ணுறாங்களா இல்லை மூவி மாதிரி ஏதாவது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த அப்டேட்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.